Face Mask கம்மி யாரை பார்க்க போகிறோம்னா, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கரோட புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா பங்கேற்க வந்திருக்காரு. 2 மணிக்கெல்லாம் வந்துட்டார். கேரவன்லேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா தொடங்குறதுக்கு இவ்வளோ நேரம் முன்னாடியே வந்துட்டாருன்ற மாதிரி எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சைலண்ட்டாக கேரவன்லேயே வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, திருமாவளவன் திமுக கூட்டினா பார்த்தீங்கன்னா ஒரு விரிசல் ஏற்படுன்ற மாதிரி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் மாநாடு நடத்தினார் பார்த்தீங்களா, டிவிகே மாநாடு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஒரு ஸ்பீச் கொடுக்க போகிறாரு. டிவிகே பார்த்தீங்கன்னா கட்சியினர் ரொம்ப வந்து ஒரு ஆர்வத்தோடு இருக்கார், விஜய் என்ன தான் பேச போகிறான்னு சொல்லிட்டு. ஏன்னா மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு பேசுகிற ஒரு முக்கியமான நிகழ்வுனால பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, 2026இல் கூட்டணி ஆட்சி அமைப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க கூட இப்போ யார் பயணிக்கிறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு கொடுப்போன்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு திருமாவளவன் போயிடுவாரன்ற மாதிரி. ஆனால் போனாலும் பெரிய லெவலில் திமுக வருத்தப்படுற மாதிரி இல்லை. திமுக பார்த்தீங்கன்னா வலுவாகவே தமிழ்நாட்டில் கால் வச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் அதிமுக பலவீனமாக இருக்கனால தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். ஸ்டுடியோ.